உலகம் முழுவதிலுமிருந்து முக்கிய செய்திகள் இங்கே. ஸ்வீடன்: ஸ்வீடனில் உள்ள ஒரு பெரியவர் பள்ளியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஐந்து பேர் காயமடைந்தனர். சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அமெரிக்கா: டிரம்ப் நிர்வாகத்தால் நாடு கடத்தப்பட்ட இந்திய குடியேறிகளை ஏற்றிச் சென்ற அமெரிக்க இராணுவ விமானம் அமிர்தசரஸில் தரையிறங்கியது. இந்தியாவுக்கு திரும்பும் முதல் நாடு கடத்தப்பட்டவர்கள் குழு இதுவாகும். சர்வதேச உறவுகள்: சாத்தியமான மோதலை தவிர்க்க இராஜதந்திர முயற்சிகள் தொடர்ந்து முயற்சிப்பதால் கிழக்கு ஐரோப்பாவில் பதட்டங்கள் அதிகமாக உள்ளன. பல நாடுகள் பொருளாதார தடைகளை அறிவித்து உக்ரைனுக்கு உதவி வழங்குகின்றன. கிழக்கு ஐரோப்பா: நிலைமையை தணிக்க தொடர்ந்து இராஜதந்திர முயற்சிகள் இருப்பதால் பதட்டங்கள் அதிகமாக உள்ளன. பல்வேறு நாடுகளால் தடைகள் மற்றும் உதவி தொகுப்புகள் அறிவிக்கப்படுகின்றன. தினசரி செய்தி புதுப்பிப்புகளுக்கு பின்தொடரவும். சேனலை குழுசேரவும்.